السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه جند الله وبعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக துஆக்களை கற்று வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் கற்க இருக்கக்கூடியது ஒரு சிறிய துஆ, மிகப்பெரிய பலனை தரக்கூடியது. முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என் மீது ஸலவாத் ஓதிய பின்னால், யார் என் மீது ஸலவாத்தை ஓதிய பின்னால், அல்லாஹும்ம அன்சிலுஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. ஸலவாத்தை ஓதிட்டு அதோடு சேர்த்து இதை ஓதணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மத். ஏதோ ஒரு ஸலவாத்தை ஓதிட்டு அல்லாஹும்ம அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. இதனுடைய பொருள், யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கியாமத் நாளையிலே உனக்கு நெருக்கமான இடத்தை கொடுப்பாயாக என்ற இந்த துஆவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு வஜபத் லஹு ஷஃபாஅதி, என்னுடைய ஷஃபாஅத் கடமையாகி விட்டது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன துஆ. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உனக்கு நெருக்கமான இடத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களுக்காக நாம் அப்படி கேட்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு பாக்கியம் கிடைக்கிறது. வஜபத் லஹு ஷஃபாஅதி, அவனுக்கு என்னுடைய ஷஃபாஅத் கடமையாகி விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய ஷஃபாஅத்தை கொண்டு தான் அந்த இடத்தில் நாம் ஈடேற்றம் பெற முடியும். கண்ணியமான பெருமக்களே, அந்த ஷஃபாஅத்தை பெறுவதற்கு மிக அற்புதமான வாய்ப்பு இது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முஸ்னத் அஹ்மதில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. எனவே நாம் ஸலவாத்தை ஓதி அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மத் வ அலா ஆலி சையிதினா முஹம்மத் அல்லாஹும்ம அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. இதை நாம் வழமையாக ஓதி வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமது பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவானாக. நாளை மறுமையிலே அவர்களுடைய ஷஃபாத்திற்கு உரித்தான நன்மக்களிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.